ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்கு பூட்டி வைத்திருக்கும் ரகசியத்தை நான் சொல்லவா தங்கமே? என்னப்பா இது வாழ்க்கை? என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்று ஒன்று இல்லவே இல்லையே. நான் எப்பொழுதும் கஷ்டத்தையும் துயரத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன் சாயப்பா. இதற்கு எல்லாம் எப்போது தான் ஒரு விடிவு காலம் வரும்? நான் யார் மீது அன்பாக இருந்தாலும் அவர்கள் என்னை கடைசியில் விட்டு சென்று விடுகிறார்கள். நான் என்னத்தான் செய்வது என்னுடைய வாழ்க்கையில்? என் வாழ்க்கையே மிகவும் மோசமாக உள்ளது. இந்த நிலை எப்போதும் சாயப்பா மாறும் என்று தினமும் ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொண்டு தான் இருக்கின்றாய். உன் சந்தோஷத்தை அனைவரிடமும் பகிர்ந்து கொள், யாரிடம் வேண்டுமானாலும். ஆனால் உன் கவலையையும் கண்ணீரையும் வேறு யாரிடமும் சொல்லாதே. எல்லோரிடமும் பரப்பி விடுவார்கள். உன் மன அழுத்தத்தை என்னிடம் மட்டும் சொல், நான் தீர்த்து வைக்கின்றேன். நம்பு, நான் உன்னை நிச்சயம் பார்த்து கொள்கின்றேன். நீ என்னை நம்பாமல் மனிதர்களிடத்தில் ஆறுதல் தேடுகின்றாய். ஆனால் அது உனக்கு கிடைக்காத போது மனம் உடைந்து அழுகின்றாய். கவலைப்படாதே தங்கமே, நீ நினைத்த காரியங்கள் நடக்கப் போகின்றது. இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கவும் போகின்றாய். ஏதோ ஒரு இனம் புரியாத உற்சாகம் உன்னிடத்தில் இருக்கும். நீ வேண்டியது கிடைக்கும். தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் உனக்கு வரப்போகின்றது. எதிர்பாராத அழைப்புகள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். வாழ்க்கையின் இடையில் சூழ்ந்த இருள் விலகும் காலம்தான் இது. உன் தைரியம் கூடும். பணவரவில் இருந்த தடை விலகி எதிர்பார்ப்புக்கு மேல் கிடைக்கும் காலம்தான் இது. கிடைப்பதில் சிறிதேனும் மற்றவர்களுக்கு பகிர்ந்திடு. புண்ணியம் செய்தவர்க்கு கூட புண்ணியம் செய்ய வேண்டும் அப்பா. நீ புண்ணிய காரியங்கள் செய்யவே பிறந்து உள்ளாய். அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே. உன் வாழ்க்கையே பதிலாக சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே போவார்கள்.
நேற்றைய சூழ்நிலையை வைத்து இன்றைய தினத்தை தீர்மானித்து விடாதே. ஒருவேளை நாளைய சூழ்நிலை உனக்கு ஏற்றபடி மாறலாம். நம்பிக்கையோடு காத்திரு. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாகவே மாற்றுவேன். வாழ்க்கையில் புதிய மாற்றங்களுக்காக காத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? அதற்கான தருணம் வந்துவிட்டது. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை நீ காண்பாய். சோதனைகள் மனிதனின் மனவளத்தை கூட்டும், வெற்றிகள் அவனது தலைக்கணத்தை கூட்டும், தோல்விகள் அவனது அடையாளத்தை காட்டும், சிந்தனைகள் மட்டுமே அவனுக்கு நல் வழியை காட்டும். நான் சொல்வது போல் நடந்து கொள், உன்னுடைய வாழ்க்கை மாறும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.